வணக்கம். இந்த பதிவில் மாதம் ராசி பலன் ஜூன் மாதம் மிதுனம் ராசியில் குரு வந்து அமர்றார். சந்திரன் குரு இணைவு. குறிப்பாக வந்து ஜென்ம குருவாக வராரு. இருந்தாலும் பரவாயில்ல, அவருடைய பார்வை சிறப்பான அம்சத்தை தரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இங்கே புதனும் பலமாக தான் இந்த மாதத்தில் அமைஞ்சிருக்கிறாரு. ஒரு பத்து நாள் செவ்வாய் வந்து இரண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். பத்து நாளுக்கு பிறகு செவ்வாய் இங்கே சூரியனுடைய வீடான சிம்மத்திற்கு பெயர்ச்சார். சூரியனும் பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசியில் வந்து அமர்றாரு. குறிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு. புத்திர பாக்கியம் உண்டாகும். ஐந்தாம் இடத்தை பார்வை செய்கிறாரு குரு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள். நீண்ட நாளாக பூர்வீகத்தில் இருந்த கஷ்டங்கள் குறையும். அதே போல் தகப்பன் வழி சொத்துக்கள் வந்து சேரும். ஒன்பதாம் இடத்தையும் பார்வை செய்கிறாரு. தெய்வ பணிகளில் ஈடுபடுவீங்க. மன அழுத்தம் குறையும். நீண்ட நாளாக இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிய முயற்சிகளுக்கு பிற்பகுதியில் சாதகமான ஒரு அமைப்பு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் இப்போது கைகூடி வரும். சகோதர ஒற்றுமை கைகூடும். அதே போல் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ராகுவை விட்டு இப்போ சனி விலகி ராகு ஒன்பதாம் இடத்தில் வந்து அமரார். பத்தாம் இடத்தில் சனி. தொழில் அமைப்பு சிறப்பாக இருக்கும். தொழிலில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகப் போகிறது. அதே போல் இங்கே உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன் வந்து அமர்றாரு. ஐந்தாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தை அவர் பார்வை செய்கிறாரு. குழந்தைகளால் நல்ல பெயர் கிடைக்க போகுது. அதே போல் உங்களுடைய நீண்ட நாளாக இருந்து வந்த மனதில் இருந்த ஒரு சுமை குறைய போகிறது. நீண்ட நாள் இருந்த அபில ஆசைகள் நிறைவேறும். அதே போல் வெளிதூரத்தில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். மூன்றாம் இடத்தில் கேது வந்து அமர்றாரு. அதனால் நீங்கள் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு அதில் வந்து சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. மூணில் கேது அமரிய பெற்றவர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் நிதானித்து யோசித்து ஒரு விஷயத்தை சாதித்து காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் இந்த சகோதர ஸ்தானம், சகோதரர்களை அனுசரித்து செல்லுங்கள். அதே போல் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ட்டு அவர்களிடத்தில் வேண்டாம் விருப்பா ஒரு வார்த்தையை சொல்லிடாதீங்க, மன கஷ்டப்படுவார்கள்.
அதே சமயம் பிற்பகுதியில் சந்திரன் தேய்பிறை அமைப்பில் இருக்கிறாரு. குறிப்பாக பதிமூணு பதினாலு ஆகிய தேதிகளை சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால இந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிதூர பயணத்தை மேற்கொள்வதில் கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, இருந்தாலும் சந்திராஷ்டம அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நன்மை தான். அதே போல் படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு படிப்பில் சாதகமான ஒரு சூழல். அதே போல் மேல் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இரண்டாவது டிகிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இப்போ ஒரு சாதகமான ஒரு சூழல் தான். ராகு சனியை விட்டு விலகிட்டார், சனி நல்ல அமைப்பில் இருக்கிறாரு. இவர்களுக்கெல்லாம் சாதகமான ஒரு சூழல் ஏற்படும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.